இறைவன் இந்த அறிவை திறக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. நம்ம பிறந்துட்டோம். பிறந்த உடனே ஜனாதிபதி வீட்டு புள்ள எடுங்கப்பா, பூந்தி எடுங்க, லட்டு எடுங்க, எல்லாம் எடுங்க, ஜனாதிபதி வீட்டு புள்ள தானே, பிடிச்சி எல்லாத்தையும் அமுக்குங்கண்டா அதோட போக வேண்டியதுதான். ஏன்டா இன்னும் பல்லு வளரல, குடல் வளரலன்னு அர்த்தம். பல்லு வந்தாதான் செமிப்பாடு அடையும், ஜீரண தொகுதி ஃபில் ஆகும். இதே மாதிரி குழந்தைக்கு அறிவு வேலை செய்யற ஒரு டைம் இருக்குது. என்ன பண்ணணுமா? எம்டி மூளையில ஒன்னு ஆரம்பிக்குதான் கியூரியோசிட்டி. அந்த பிரெயினுக்கு அறிவு தாகம் தொடங்குமா. எங்க பிள்ளைக்கு பசிக்குதுன்னா அழுகுது. இப்ப எங்க பிரச்சனை? இது ரெண்டாவது அறிவு வேண்டுவாங்க. வயிறுல பிரச்சனைன்னா அறிவுல பிரச்சனை வந்துடும். வயிறு என்பது ரெண்டாவது, இந்த அறிவு வளர்றதுக்கு இது ரெண்டாவது. ஸோ இங்க பசி வந்த உடனே சாப்பாடை கொடுப்போம். கொடுத்தா புள்ள சாப்பிட்டுரும், பசி போயிரும். அன்பு சகோதரர்களே, உங்களுக்கு தெரியுதா? வாப்பாமார்களும் உம்மாமார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ட புள்ள ஜீனியஸ் ஆகிற புள்ளைய தெரியாம குழி தோண்டி புதைச்சிட்டோம். எப்ப தெரியுமா? பசி வந்தா சாப்பாடு கொடுக்குறோம், எங்களுக்கு அதை சொல்லி தரல. பசிக்குதுன்னு அழுகுது, நம்ம கொடுத்துறோம், பாலை கொடுத்துறோம், அதை கொடுத்துட்டோம். இதே மாதிரி குழந்தை அறிவு தாகத்தில் அழுவும். அப்படி அழுவுமா நீங்க கேட்பீங்க. ஏன்னா நீங்க கண்டுகொள்ளல. உங்க பிள்ளைக்காக நேரம் கொடுங்க. நீங்க எடுத்து ஒரு பேனால எழுதுங்க, ஏர் கண்டிஷன், காரு, வாகனம், பங்களா எல்லாத்தையும் போடுங்க, எத்தனை கோடி சம்பாரிச்சிங்கன்னு போடுங்க. புள்ளைய எவ்வளவு தூரம் அறிவுரை சொல்லி வளர்த்தீங்கன்றதையும் பாருங்க. ஏன் தெரியுமா? அம்புட்டையும் வாயில எதையாவது வச்சுட்டான்னு வைங்க, மைனஸ் ஆக்கிட்டு போயிடும். போதைக்கு அடிமை ஆயிட்டான்னு வைங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்னு வைங்க, முழு சொத்து மைனஸா போயிடும். சொத்து பிளஸ்ஸா மைனஸான்னு தீர்மானிக்கிறது உங்க புள்ள. அதனால் புள்ள பின்னாடி எவ்வளவு நேரம் நீங்க கொடுத்தது என்பது ரொம்ப முக்கியம். புள்ள ஒரு 2.5 வயசு 3 வயசுல கேட்கும், அம்மா இது என்ன கேட்டுச்சா? ஆமா இது கேட்டுச்சு, எங்க வீட்டு புள்ளையும் கேட்டுச்சு, இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்பீங்க. கல்முனையில கேட்காதவங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா? அதான் அறிவாளி ஆக்குற இடமே. அமெரிக்காவுல தாய் தகப்பன் புள்ளைய வளர்க்க மாட்டாங்க, டே கேர் சென்டர்ல போய் போட்டுருவாங்க. அது மட்டும் கேள்வி கேட்க தொடங்கால அந்த புள்ளைய செக் பண்ணுவாங்க. கேள்வி கேட்க தொடங்கிச்சு அவங்க அந்த மாதிரி சந்தோஷப்படுவாங்க, ரிப்போர்ட்டே கொடுப்பாங்க. நம்ம நாட்டுல கேள்வி கேட்க தொடங்கிச்சு பொத்து வாய தொண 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 எப்ப பார்த்தாங்க. ஆனா அவன் கேள்வி கேட்கலன்னு கவலைப்படுறான், நம்ம கேள்வி கேட்கிறோம்னு கவலைப்படுது. அதான் பிரச்சனை. தலை கீழே பரண்டிருக்குது. நீங்க நினைக்கிறீங்களா இறைவன் சும்மா செய்யறாண்டி?